Good morning. இன்றைக்கி அட்ஜெக்டிவ்னா என்னன்னு பார்ப்போம். Adjective qualifies a noun. ஒரு நவுனை பெயர் சொல்லை சிறப்பித்து சொல்லும் வார்த்தைக்கு அட்ஜெக்டிவ் என்று பெயர். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். எ கிளவர் ஸ்டூடெண்ட். ஸ்டூடெண்ட்டுங்கிறது நவுன், அது எப்படிப்பட்டவன்கிறத சொல்லுது. கிளவர் புத்திசாலியான, எ கிளவர் ஸ்டூடெண்ட்ஸ் புத்திசாலி பையன். அப்போ அது கிளவருங்கிறது அட்ஜெக்டிவ். எ நைஸ் ஷர்ட் நேர்த்தியான சட்டை, நைஸ் அது அட்ஜெக்டிவ். எ குட் கேர்ள் நல்ல பெண், நல்ல குட் அது அட்ஜெக்டிவ். எ பிரில்லியன்ட் பெர்ஃபார்மன்ஸ், ஒரு டான்ஸு பாட்டு இதெல்லாம் நிகழ்ச்சி நடந்தால் அதுக்கு பெர்ஃபார்மன்ஸ்னு பேர். பிரில்லியன்ட் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது, பிரில்லியன்ட்டுங்கிறது அட்ஜெக்டிவ். எ பியூட்டிஃபுல் கேர்ள் அழகான பெண், அப்போ பியூட்டிஃபுல்ங்கிறது அட்ஜெக்டிவ். இப்போ இதில் வந்து நம்ம அட்ஜெக்டிவில் எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கணும். எப்படி நமக்கு தெரிஞ்சதை பார்த்தீங்கன்னா, ஃபைன், ஃபைன் நேர்த்தியாக, ஸ்மால் சிறிய, சேட் சோகமாக, கைண்ட் அன்பாக, நியூ புதிய, லாங் நீளமான, கிளவர் புத்திசாலியான, ஃபார் தூரத்தில் இருக்கும், சீரியஸ் ரொம்ப மோசமான, ஹேண்ட்ஸம் அழகான, டால் உயரமான, கிரேட் பெரிய, லார்ஜ் பெரிய, க்ரூவல் கொடூரமான, ஃபாஸ்ட் வேகமாக, ஃபேட் தடிமனான, காஸ்ட்லி விலை உயர்ந்த, ஓல்டு பழைய, சிம்பிள் எளிய, பியூட்டிஃபுல் அழகான, ஷார்ட் குட்டையான, நைஸ் நேர்த்தியான, குட் நல்ல, அக்லி அருவருப்பான, லைட் எளிதான, பிஸி சுறுசுறுப்பாக, சீப் விலை குறைவான, யங் இளமையாக, ஹியூமரஸ் வேடிக்கையான, பிக் பெரிய, ஹாப்பி மகிழ்ச்சியாக, பேட் மோசமாக, சாஃப்ட் மிருதுவாக, ஹெவி கனமாக, ஐடில் சோம்பேறியாக, லிட்டில் மிகவும் குறைவாக, ஆங்க்ரி கோபமாக. இதெல்லாம் வந்து அட்ஜெக்டிவ்ஸ். இந்த அட்ஜெக்டிவ்ஸில் வந்து மொத்தம் 3 டிகிரி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவ் டிகிரி. பாசிட்டிவ் டிகிரினா அட்ஜெக்டிவ் எப்படி இருக்கோ டிக்ஷனரியில் அந்த ரூட் ஃபார்முக்கு பாசிட்டிவ் டிகிரின்னு பேர். கம்பேரிட்டிவ் டிகிரி அப்படிங்கிறது ரெண்டு பொருளை கம்பேர் பண்ணும்போது உபயோகப்படுத்தக்கூடியது. இப்போ ஃபைன் ஒரு அட்ஜெக்டிவ்.
Comparative degree finer. Superlative degree அப்படின்னா 3 பேர் அல்லது 3 பேருக்கு மேலே இருக்கும் பொழுது அவங்கள கம்பேர் பண்ணி ரொம்ப நல்லா இருக்கிறது யாரோ அவங்களுக்கு அந்த இஎஸ்டியை போடுவோம். So positive, comparative, superlative degree இது அட்ஜெக்டிவில். Fine, finer, finest, tall, taller, tallest, short, shorter, shortest, big, bigger, biggest, small, smaller, smallest, great, greater, greatest, nice, nicer, nicest, happy, happier, happiest. இப்போ நம்ம எக்ஸாம்பிள்ஸ் இதை பயன்படுத்தி எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். He is a good boy. குட்டுங்கிறது adjective. She is a clever girl. கிளவருங்கிறது adjective. It is a pleasant evening. Pleasant இனிமையான adjective. He was a prosperous merchant. செழிப்பான வியாபாரி, prosperous adjective. It is a good film. அது ஒரு நல்ல சினிமா. குட் அது அட்ஜெக்டிவ். இன்றைக்கி நாம் அட்ஜெக்டிவ்னா என்னன்னு பார்த்தோம். அட்ஜெக்டிவ்னுடைய டிக்ஷனரி இருக்கக்கூடிய ஆரம்ப வார்த்தைக்கு ரூட் ஃபார்ம்னு பேர், அதுக்கு பாசிட்டிவ் டிகிரின்னு பேர். இஆர் சேர்த்தா கம்பேரிட்டிவ் டிகிரின்னு பேர், இஎஸ்டி சேர்த்தா சூப்பர்லேட்டிவ் டிகிரின்னு பேர். பாசிட்டிவ்னா ஒருவனுடைய தன்மை, கம்பேரிட்டிவ்னா ரெண்டு பேரில் யார் பெட்டர் அந்த டிஃப்ரென்ஸை சொல்லக்கூடியது. 3 பேர் அல்லது அதற்கு மேல் இருந்தவங்களுக்குள்ள மிகச்சிறந்தவன் சொன்னால் இஎஸ்டி சேர்ந்தது சூப்பர்லேட்டிவ் டிகிரி. Thank you.